மீண்டும் போர் பதற்றம். எல்லையில நம்ம இந்திய ராணுவம் முப்படையையும் இறக்கி ஒரு NOTAM அறிவிச்சிருக்கு. பாகிஸ்தான் நடுங்கி போச்சு. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியா ஆபரேஷன் சிந்தூர்ல ஏற்கனவே பாகிஸ்தானை பதம் பார்த்தோம். ஆனாலும் அவங்க அடங்கல. இப்போ வரும் அக்டோபர் 30 முதல் நவம்பர் 10 வரை 12 நாட்களுக்கு திரிசூலுங்கிற மாபெரும் போர் ஒத்திகை. இதுல ராணுவம், விமானப்படை, கடற்படைன்னு முப்படையும் களமிறங்குது. முக்கியமா சர் க்ரீக், குஜராத், சிந்து மாகாண எல்லையில நடக்கிறது தான் பெரிய ட்விஸ்ட். இந்த ஒத்திகைக்காக NOTAM அறிவிப்பு வெளியிட்டோம். அதாவது அந்த பக்கம் விமானங்கள் பறக்கக்கூடாதுன்னு சர்வதேச எச்சரிக்கை. இத பார்த்துட்டு ஏற்கனவே அடி வாங்கி ஐசியூல இருக்கிற பாகிஸ்தான், இந்தியா மறுபடியும் போர் தொடங்குதா பயந்து போச்சு. அவசர அவசரமா அவங்களும் அவங்க மத்திய தெற்கு வான்வெளிய மூடி NOTAM அறிவிச்சிருக்காங்க. பதிலடிக்கு பதிலடியா நம்ம திரிசூல் பயிற்சியை பார்த்துட்டு பாகிஸ்தான் கலங்கி நிக்கிறது உண்மை. நம்ம நாடு எடுக்கிற இந்த அதிரடி நடவடிக்கை சரியா, இல்ல எல்லையில பதற்றத்தை அதிகப்படுத்துதா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.